எல்லா புகழும் இறைவனுக்கு. நேற்று நைட்டு தான் வந்துட்டு அஞ்சாமை இந்த படத்தை பார்த்தேன். அந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். படத்தில் வந்து விதார்த் இருக்கிறாரு, வாணி போஜன் இவங்க இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்க ராமர், இன்னும் ஒரு சில நடிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் இருக்கிறாங்க. படத்தோடைய கண்டென்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நீட்டு பற்றின நீட்டு தேர்வு எழுதுறதுனால ஒரு பிள்ளைங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அந்த பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு நெருக்கடியாக நிற்கிறாங்க, எவ்வளோ அலைச்சல்கள், எவ்வளோ பிரச்சனைகள், இது சரி செய்ய வேண்டிய பல விஷயங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளே பூந்து அலசி இருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர். ரொம்பவே கட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோடைய கிளைமேக்ஸை முன்னாலே தீர்மானிச்சிட்டார். இதுதான் இந்த படத்தோடைய கிளைமேக்ஸை வரப்போகுது, இதுதான் வரணும். ஏன்னா இதை தாண்டி அவர் ஒரு கிளைமேக்ஸ் சொன்னார் அப்படின்னா அது வந்துட்டு கற்பனையாக போயிடும். பட் இதுதான் யதார்த்த வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த நீட்டுக்கு மட்டும் கிளைமேக்ஸ் அவர் சொல்லலை, இந்த கதைக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் பல குடும்பங்கள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அழகாக சொல்லியிருக்கிறாரு. ஒரு குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே எந்த அளவுக்கு ட்ராவல் ஆகுது இந்த பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீப்பாக சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக எல்லாம் எவ்வளோலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்காக கஷ்டப்படுறாங்க. இதில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, வாசல், வளர்க்கிற பிராணிகள், நிலம் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா விற்று அந்த பிள்ளைங்களை வந்துட்டு படிக்க வைக்கிறாரு விதார்த். ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ப்பூரில் போடுறாங்க. இங்கே அப்படி தான் நடக்குது. பாம்பேயில் இருக்க ஸ்டூடெண்ட் இங்கே வந்து எழுதுகிறாங்க, இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட் பாம்பே அந்த சைடு மகாராஷ்டிரா சைடு போகிறாங்க. ஸோ அந்த பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா நூல் பிடிச்ச மாதிரி A to Z அப்படியே ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பையனை படிக்க வைக்கிறதுலேருந்து டியூஷனுக்காக அனுப்புறதுலேருந்து அதுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க, அவங்களுடைய காவாலித்தனம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா உரிச்சு தொங்க விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் அவர் தீர்மானம் பண்ணிட்டார். ஸோ இதை தான் முடிக்க போகிறோம், இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் வச்சு இவங்களை செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு விட்டுலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனல் பறக்கிற வசனம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் வசனத்தில் கவனம் செலுத்தியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் எனக்கு ஆச்சு. ஏன்னா ஏற்கனவே சுஜாதா பாலகுமார்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூகத்தை பார்த்து நிறைய கேள்விகள் படத்தில் வசனம் வச்சுருப்பாங்க. அது வந்துட்டு பல படங்கள் சங்கருடைய படங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா சுஜாதா பாலகுமாரனுடைய வசனங்கள்லாம் ரொம்ப நெருப்பாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்டு தான். இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக வசனங்கள் இருந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த படத்துடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னா விதார்த் அப்படி சொல்லலாம். விதார்த் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு தகப்பனாக வாழ்ந்திருக்கிறாரு, ஒரு கணவனாக வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். வாணி போஜனோட அவர் அந்த கான்வர்சேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவியை கண் முன்னால் ரெண்டு பேருமே கொண்டு வந்திருப்பாங்க.
நல்ல இடம். டாக்டர் அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட வைக்கப்படுற இடமா இருக்கட்டும், அவங்க பர்ஃபார்மன்ஸு, போலீஸ் வந்து கூப்பிட்டுட்டு போகிற இடத்துலையும் சரி அவங்க பர்ஃபார்மன்ஸு, அவர் அந்த மாதிரி இன்னும் சில இடங்கள்ல வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் நான் சளைச்சவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வாணி போஜன் நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னே அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்கோப் கிடச்சிச்சு அப்படின்னு தெரியல. விதார்த்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய எல்லா படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடனரியான பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுப்பார். இந்த படத்தில் அதை விடவும் ஒருபடி மேலே போய் ஒரு யதார்த்தமாக வாழ்ந்திருக்கிறாரு, நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியாது, வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு யதார்த்தமான கதாபாத்திரத்தில் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஏற்றுக்கிட்ட நான் ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி ஐயாவை சொல்லலாம். நடிகர் திலகம் சிவாஜி பல படங்கள் அவர் நடித்தார். பட் அவர் நடிக்காமல் வெளியே வந்து வாழ்ந்த ஒரு படம் அப்படின்னா முதல் மரியாதை சொல்லுவேன் நான். அந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா விதார்த்துக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான், அந்த படத்தோடைய முதுகெலும்பு அப்படின்னே சொல்லலாம். அவருடைய பர்ஃபார்மன்ஸ். மனுஷன் கல்யாணம் பண்ணாரா புள்ள பெத்தாரான்னு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச தாத்தாவெல்லாம் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் என்னைக்கு அவரை வந்துட்டு அவருடைய 2 காலகட்டத்தையும் நான் பார்த்தவன். மீசை இல்லாத ரகுமான் நிலவே மலரேவாக இருக்கட்டும், ஒருவர் வாழும் ஆலயமாக இருக்கட்டும். ஸோ அந்த வெர்ஷன் ரகுமானே நான் பார்த்துருக்குறேன். புது புது அர்த்தங்கள்ங்கிற அந்த வெர்ஷன் ரகுமானே நான் பார்த்துருக்குறேன். எனக்கு இன்னும் அந்த காலத்து ரகுமானை தான் நான் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான். மனுஷன் அவ்வளோ இளமையாக இருக்கிறாரு. ஸோ கடவுள் வந்துட்டு அவருக்கு இந்த நிலைமை இன்னும் நிறைய நாளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுதல். மனுஷன் அவ்வளோ ஒரு யங்காக இருக்கிறாரு, அவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்கிறாரு. அந்த ரகுமானா இந்த ரகுமான் ஐயில் கொண்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஐ டெக்னாலஜி அதில் கொண்டு வந்திருக்கிறாங்களாங்கிற மாதிரியான ஒரு ஃபிட்னஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரகுமான் பட்டையை கிளப்பியிருக்கிறாரு. பல இடங்களில் ட்விஸ்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ரகுமானை தூக்குறாங்க திரைக்கதையிலேருந்து, மறுபடியும் அவரை உள்ளே கொண்டுட்டு வரத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ரீசன். அந்த பொண்ணுக்கு தோணுன அந்த விஷயம் ஏன் அந்த அம்மாவுக்கு தோணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மனசில் இருக்குது. ஸோ படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு நல்ல படம் பார்த்தோம் ரொம்ப நாளைக்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நாளைக்கு முன்னால் கூட அந்த பயணிகள் கவனிக்கும்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய இஷ்யூவாக இருந்தாலும் பெரிய அளவில் பேசப்பட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். பல படங்கள் விதார்த்துடைய படங்கள் சிறப்பான படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் உங்களுக்கு பக்கத்தில் எதுவும் தேட்டரில் ஓடிச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் ஒரு முறை பாருங்கள். இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இதுதான் அப்படின்னு எனக்கு தெரியும். பட் இப்படி முடிப்பாங்களா, வேறு ஏதாவது மசாலாத்தனம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் நான் நினச்ச மாதிரியே எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கிளைமேக்ஸ். இந்த மாதிரி படங்கள் திரும்ப திரும்ப வரணும். இந்த சமூகம் எவ்வளோ சிரமப்படுது அப்படிங்கிறத சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரிய வைக்கணும். அதே மாதிரி இந்த படம் புரிய வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்கள் படம் பாருங்கள். அந்த ரயில்வே ட்ராவல் பற்றியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. எவ்வளோ சிரமங்கள், இந்த ஆட்சியாளர்கள்லாம் எவ்வளோ அலட்சியமாக பதில் பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சுட்டி காட்டியிருக்கிறார் இயக்குனர். அவரை வந்துட்டு பாராட்டணும். இந்த ஒரு கதையை, இந்த நீட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ரொம்ப நீட்டாக போகும். ஆனால் அவர் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக ஷார்ப்பாக கொடுத்துருக்கிறாரு. நல்லா இருக்குது படம். ஒரு முறை நீங்களும் போய் பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை முக்கியமாக கூப்பிட்டு போய் படத்தை காட்டுங்க. பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த சமூகம் இதுக்கப்புறமாவது திருந்துமா அப்படிங்கிறது தெரிய வரல. இந்த அரசியல்வாதிகள், அதிகாரிகள் இவங்கெல்லாம் திருந்துவாங்களா அப்படிங்கிறது தெரிய வரல. பட் நிச்சயமாக இந்த படம் வந்துட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய செலிப்ரிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பற்றி நிறைய பேசியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த படத்தை நானும் விரும்பி பார்த்தேன். நான் நேற்று நைட்டு தான் இந்த படத்தை பார்த்தேன். நான் இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் வேலை, அதனால் வந்துட்டு என்னால் ரிவ்யூ பண்ண முடியல. ரொம்ப லேட்டாக தான் நான் ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ இந்த படத்துடைய எல்லா கதாபாத்திரம், ராமர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் இடத்துல வராரு. அவர் வந்து நல்லா பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். வாணி போஜன் சொல்லவே தேவையில்லை, ஒரு எக்ஸ்ட்ரானரியான நடிகை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதை வந்து பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி நீட்டில் இருக்கக்கூடிய நீட்டாக பல பிரச்சனைகள் இருக்குது, அது எல்லாத்தையும் பேசியிருக்கிறார். குறிப்பாக நம்ம விதார்த் அண்டு வாணி போஜன், ரஹ்மானை தாண்டி நீதிபதியோடைய கதாபாத்திரம் இது வரைக்கும் நான் வந்துட்டு இந்த மாதிரி கதாபாத்திரம் படத்தில் பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கோர்ட்டு காட்சிகள் பல படத்தில் பார்த்துருக்குறேன். இப்போ ரொம்பவே போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டுட்டு போயிருப்பாங்க. எல்லாம் அவன் செயல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கோர்ட் சீன்லாம் வரும். அந்த மாதிரி இந்த படத்துலேயே வந்து நல்ல கோர்ட் சீன். குறிப்பாக வந்துட்டு எதிரணி வந்துட்டு வக்கீல்களை வந்து பேசும்போது நீதிபதியே தலையிட்டு சவுண்டு கொடுக்குற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாசுன்னு சொல்லலாம். அவர் தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த வார்த்தையை நீங்கள் படம் பார்த்து கவனிச்சிங்க. ஏன்னா நான் வந்துட்டு எமோஷனலான தீர்ப்புலாம் என்னால் சொல்ல முடியாது, சட்டம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் தீர்ப்பாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிற இடமெல்லாம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட்டு, இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணியிருக்கிறார் டைரக்டர். இந்த கதாபாத்திரம் என்ன பேசணும், இந்த கதாபாத்திரம் பேசுனா அந்த கதாபாத்திரம் என்ன பேசணும் அப்படிங்கிற வந்து அந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும் இல்லையா? ஹீரோவும் எடுத்து சொல்லணும், வில்லனும் எடுத்து சொல்லணும். ஸோ ரெண்டு பக்கம் உள்ள ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு பேருமே வந்து பேசி ஆகணும். ஸோ அந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விசில் அடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறார் இயக்குனர். ஜோக்கர் அப்படிங்கிற ஒரு படத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இயக்குனர் காணாமல் போயிட்டார். ஸோ இந்த இயக்குனரும் அந்த மாதிரி காணாமல் போகாமல் அடுத்தடுத்த சமூக கருத்துக்களை அதே சமயத்தில் கமர்ஷியலாகவும் சொல்லுங்கள், நாலு துட்டு பார்க்கலாம். உங்களை அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.